educational Evaluation என்ற யூனிட் செவனில் கல்வியில் மதிப்பீட்டிற்கான கொள்கைகள், பிரின்சிபல்ஸ் ஆஃப் educational evaluation. கொள்கையானது என்ன மதிப்பீடு செய்ய வேண்டும் என்பதை குறிப்பிடல். இல்லை, பிரின்சிபல்ஸ் பாருங்கள். என்ன மதிப்பீடு செய்யப்பட வேண்டும்? மாணவர்கள்கிட்ட நம்ம எதை மதிப்பீடு செய்யப்பட வரோம்? மாணவருடைய மனவெழுச்சிகளை மதிப்பீடு செய்ய போகிறோமா? மாணவர்களுக்கு உடல் இயக்கம் சார்ந்ததை நம்ம மதிப்பீடு செய்ய போகிறோமா? அல்லது அறிவு சார்ந்து மதிப்பீடு செய்ய போகிறோமா அப்படின்றதான். எடுத்துக்காட்டா குழந்தையினுடைய நினைவாற்றலை கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னா அதுக்கு என்ன மாதிரியான மதிப்பீட்டு கருவியை பயன்படுத்துவோம்னா ரீகால் அண்ட் ரெகக்னைஸ், தமிழில் மீட்டறிதல் மற்றும் மீட்டுணர்தல், மீட்டறிதல் மற்றும் மீட்டுணர்தல், இந்த முறையின் மூலமாக நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். இரண்டாவதாக மதிப்பீட்டை புரிந்து கொள்ளும் விதமாக மதிப்பீட்டை புரிந்து கொள்ளும் விதமாக பல்வேறு கல்வி நுட்பங்களை பயன்படுத்துறது, எஜுகேஷ்னல் டெக்னிக்ஸ். எக்ஸாம்பிள் என்ன சார் எஜுகேஷ்னல் டெக்னிக்ஸ் இருக்குது அப்படின்னா P L M, programmed learning material, programmed learning material திட்டமிட்டு கற்றல் கருவி. அடுத்து சிஏஐ, கம்ப்யூட்டர் அசிஸ்டட் இன்ஸ்ட்ரக்ஷன், கணினி துணை கொண்டு கற்பித்தல். அடுத்து P S I, pro personalised system of instruction, தனியால் கற்றல் செயல்பாடு, இல்லைன்னா தனியால் கற்றல் கருவி. பிஎல்எம் ப்ரோக்ராம்டு லேர்னிங் மெட்டீரியல், திட்டமிட்டு கற்றல். சிஏஐ கம்ப்யூட்டர் அசிஸ்டட் இன்ஸ்ட்ரக்ஷன், கணினி துணை கொண்டு கற்றல். P S I personalised system of instruction, தனியால் கற்றல் முறை. அதற்கடுத்து மதிப்பீட்டாளர்கள் மதிப்பீட்டு முறைகளின் குறைகளை தெரிந்திருக்க வேண்டும். மதிப்பீட்டாளர் என்பது யார் இங்கே கல்வித்துறையில் அப்படின்னா ஆசிரியர்கள் மதிப்பீட்டாளர்கள், பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் மதிப்பீட்டாளர், நிர்வாகத்தில் செய்யக்கூடிய அத்தனை நிர்வாகிகளும் பிஓ, DO, CEO எல்லாருமே மதிப்பீட்டாளர்கள் தான் சார். அவரவருடைய நிலையின் அடிப்படையில் மதிப்பீடு. அதற்கடுத்ததாக மதிப்பீடு என்பது முடிவுக்கு மட்டுமே, ஆனால் அதுவே முடிவல்ல. ஏன்னா அதிகபட்ச மதிப்பெண் வாங்கிய குழந்தைகள் அவருடைய வாழ்க்கை நிலையில் அடைந்த வெற்றியும், அதுக்கடுத்தது மதிப்பெண்ணே வாங்க முடியல அப்படின்னு நா முத்துக்குமார் அவ்வளோ அழகாக கடைசி பெஞ்சு என்ற ஒரு கவிதையை எழுதியிருப்பார். அந்த அதை நீங்கள் நினைவுபடுத்திக்க வேண்டியதான். இல்லை, கல்வியில் மதிப்பீட்டு கொள்கைக்கான கொள்கைகள் என்னென்ன அப்படின்னு நம்ம ஐந்து வகையான கொள்கைகளை லிஸ்ட் அவுட் பண்ணிட்டோம். அதற்கு அடுத்ததாக தேர்வின் பண்புகள். ஒரு சோதனை இருக்குன்னு வச்சுங்களேன், ஒரு டெஸ்ட் இருக்குன்னு வச்சுங்களேன், what are the characteristics of test? முதல்ல புறவயத்தன்மையை பார்க்கணும், அப்ஜெக்டிவிட்டி. அப்போ அப்ஜெக்டிவிட்டி அப்படின்றது புறவயத்தன்மை என்ன? அறிதல், புரிதல், பயன்படுத்தல், திறன், இதை புறவயத்தன்மை. அடுத்து நம்பகத்தன்மை, ரிலையபிலிட்டி. அப்போ நம்பகத்தன்மையை நம்ம உருவாக்கணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னா வேலிடிட்டி கண்டுபிடிக்கணும். இல்லை, வேலிடிட்டியை நம்ம கண்டுபிடிக்கணும், ஐட்டம் அனாலிசிஸ் பார்க்கணும். அப்படி கண்டுபிடிச்சோம்னா ஓரளவுக்கு நம்மளால் நம்பகத்தன்மை எவ்வளோ இருக்குது அப்படின்னு கண்டுபிடிக்க முடியும். அதற்கு அடுத்ததாக மதிப்பிடும் தன்மை அல்லது ஏற்புடைமை, வேலிடிட்டி. இப்போ கம் டு the point. நம்பகத்தன்மைனா என்ன? எந்த சூழ்நிலையிலும் நிலையான முடிவுகள் தர்றது தான் நம்பகத்தன்மை. இல்லை அப்படின்னா நீங்கள் ஏற்கனவே கூட நம்ம உளவியல் பாடத்தை நடத்தப்படும் போது நீங்கள் கவனிச்சிருப்பீங்க, கன்வர்ஜென்ட்டு டைவர்ஜென்ட்டு, கன்வர்ஜென்ட்டு டைவர்ஜென்ட் அப்படின்னு சொல்லிட்டு சிந்தனையில் ரெண்டு வகையான சிந்தனை, குவி சிந்தனை, விரி சிந்தனை. குவி சிந்தனை பொறுத்தளவு வினாவுக்குண்டான விடை ஒன்று மட்டும்தான் இருக்கும். யாருக்கிட்ட அந்த வினா கேட்டாலும் விடை ஒன்று தான். இந்தியாவின் தலைநகர் டெல்லி, அது யார்கிட்ட போய் அந்த கேள்வி கேட்டாலும் டெல்லின்னு தான் சொல்லுவாங்க. இதுதான் குவி சிந்தனை. ஆனால் விரி சிந்தனை, டெல்லியின் முக்கிய, நம்ம இந்தியாவில் டெல்லி மாகாணத்தின் முக்கியத்துவத்தை கூறு அப்படின்னாக்கா எல்லாருமே ஒரே மாதிரி விளக்கம் சொல்வதற்கு வாய்ப்பில்லை. டிபெண்ட் அப்பான் the individual, அவர் அவருடைய தனிப்பட்ட முறையின் அடிப்படையில், அனுபவத்தின் அடிப்படையில் வெவ்வேறு விதமாக குறிப்பிடப்படும். இப்போ நம்ம இங்கே பாருங்க, நம்பகத்தன்மைனா என்ன சார், ரிலையபிலிட்டினா என்ன? எந்த சூழ்நிலையிலும் நிலையான முடிவுகள் தரும். ஒரு டென்த்து கொஷின் பேப்பரே, டுவெல்த்து கொஷின் பேப்பரே, அந்த கொஷின்ஸ்க்கு உண்டான ஆன்சரு கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டும் அதே ஆன்சர் தான் எழுதுவான், சென்னையில் எழுதக்கூடிய குழந்தையும் அதே ஆன்சர் தான் சார் எழுதுவான். அவங்க அவங்க வேறு ஆன்சர், இவங்க இப்போ நம்மளுக்கு கூட அப்ஜெக்டிவ் டைப்பு நாலு ஆப்ஷனில் சரியான விடை பியில் இருந்ததுன்னா பியில் வந்து யாரெல்லாம் சரியான புரிதல் இருந்ததோ அவர்களெல்லாம் பியை சூஸ் பண்ணுவாங்க. அதற்கடுத்து நம்பகத்தன்மையில் பிரிவுகள் வந்து கொடுத்துருக்கோம் சார். என்னென்னா ஸ்பிளிட் ஆஃப், தமிழ்லேயும் ஸ்பிளிட் ஆஃப்னு தான் சொல்கிறோம். ஒரு சோதனையின் மதிப்பெண்களின் நிலைப்புத்தன்மையை அளவிட பயன்படுத்தப்படக்கூடிய ஒரு புள்ளி விவர முறை, ஸ்டாட்டிஸ்டிக்கல் மெத்தடு. எது? ஸ்பிளிட் ஆஃப்ன்றது ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்கல் மெத்தட். கேள்வி கேட்கலாம், நம்பகத்தன்மையில் புள்ளியியலின் அடிப்படையில் மேற்கொள்ளக்கூடியது எது அப்படின்னு கேட்டாங்கன்னா ஸ்பிளிட் ஆஃப். ஸ்பிளிட் ஆஃப் ஒரு சோதனையின் மதிப்பெண்களின் நிலைப்புத்தன்மையை அளவிட பயன்படுத்தப்படும் ஒரு புள்ளி விவர முறையாகும். அடுத்து இந்த ஸ்பிளிட் ஆஃப்ன்றது அகவய நிலைப்புத்தன்மை கொண்டது. ரெண்டு வகையான நிலைப்புத்தன்மை இருக்கிறது, ஒன்று அகவயம், இன்னொன்று புறவயம். அதனால் அகவயம் சப்ஜெக்டிவ் இங்கே கேட்கலாம் சார். அடுத்து கெழு அல்லது குணகம் கண்டுபிடிப்பிற்கு முன்பு பொதுவாக பயன்படுத்தப்பட்டது தான் ஸ்பிளிட் ஆஃப்.
நம்ம கெழு வந்து இப்போ தான் கண்டுபிடிச்சாங்க இல்லை. கெழு அப்படின்னு சொல்லப்படும் போது அதிகபட்ச மதிப்பெண்ணு குறைந்தபட்ச மதிப்பெண்ணோடு கழித்து கிடைக்கப்படுறதே கெழுவாக எடுப்போம். ஆனால் இப்போ தான் இதெல்லாம் கண்டுபிடிக்கப்பட்டது. ஆனால் அதுக்கு முன்பே இந்த ஸ்பிளிட் ஆஃப்லாம் வந்துருச்சு. இதில் சோதனை மறுபரிசீலனை நம்பகத்தன்மை மற்றும் இணையான வடிவங்களில் நம்பகத்தன்மை அடங்கும் என்று டெஸ்ட்டு ரீடெஸ்ட்டு பேரலல் ஃபார்ம் ரெண்டு இங்கே குறிப்பிடப்படுது சார். சோதனை மறுபரிசீலனை நம்பகத்தன்மை மற்றும் இணையான வடிவங்களின் நம்பகத்தன்மை. ஆங்கிலத்தில் என்ன சொல்கிறோன்னா test retest parallel form parallel form. அடுத்ததாக ஒரு தேர்வை பாதியாக பிரிப்பதும் தேர்வின் இரண்டு பகுதிகளிலும் தேர்வாளர்களின் மதிப்பெண்ணை தொடர்புபடுத்தும் செயலுக்கு பேர் ஸ்பிளிட் ஆஃப் அப்படின்னு சொல்லலாம் சார். ஒரு தேர்வை பாதியாக பிரிச்சிட்டோம், பாதியாக பிரிச்சுட்டு தேர்வின் இரண்டு பகுதிகளிலும் தேர்வாளர்களின் மதிப்பெண்ணை தொடர்பு படுத்துறது. எடுத்துக்காட்டாக இதுக்கு முன்னாடியில் செஷன் வைஸ் நடந்தது ஆன்லைன்ன்றதால இல்லை, தமிழ் வந்து மார்னிங் செஷனில் நடந்தது, ஆஃப்டர்நூன் செஷனில் நடந்தது. அப்போ என்ன பண்ணாங்க, முந்நூறு தேர்வை வந்து டிசைன் பண்ணிவிட்டு அதில் ஒரு நூற்றி ஐம்பது வினாக்களை காலையிலேயும் அடுத்து ஒரு நூற்றி ஐம்பது வினாக்களை மாலை நேரத்திலையும் வைக்கப்பட வைக்கப்பட்டது. அப்போ இது என்ன முறையில் பா பார்க்கப்பட்டதுன்னா ஸ்பிளிட் ஆஃப் என்ற ஒரு புள்ளியியல் முறையை வைத்து தான் மதிப்பெண் கடைசியாக போடப்பட்டது. இது நம்பகத்தன்மை உண்டது சார், நம்ம ஹைலி ரிலையபிலிட்டி. ஏன்னா ஸ்பியர்மேன் அண்ட் ப்ரௌன் கணிப்பு சூத்திரத்தை பயன்படுத்தி இதை கண்டுபிடிப்பாங்க. அதற்கடுத்ததாக படிநிலைகள். ஒரு பெரிய குழு மாணவர்களுக்கு வெறுமனே சுமார் ஒரு முப்பதுக்கும் மேற்பட்டவர்கள் சோதனையை நிர்வகித்தல். ரெண்டாவது படிநிலை பார்த்தீங்கன்னா சோதனை கேள்விகளை தோராயமானதாக இரண்டு பகுதிகளாக பிரிச்சிருது. எடுத்துக்காட்டாக ஒற்றைப்படை எண்ணுக்கெல்லாம் இந்த டைப் ஆஃப் கொஷின், இரட்டைப்படை எண்ணுக்கெல்லாம் இந்த டைப் ஆஃப் கொஷின்னு கொடுத்துடலாம் சார். அப்போனா கட்டாயம் இது ரேண்டமைசேஷன் தான், சரிங்களா? இப்போ ரேண்டமைசேஷன் அப்படின்னு சொல்லப்படும் போது என்ன சார்னாக்கா ஒரு தலைப்பில் இரண்டு வினாவை எடுத்துருவாங்க. அந்த தலைப்பு என்ன, என்சிஇஆர்டி. இப்போ எடுத்துக்காட்டாக நம்ம நம்ம சப்ஜெக்ட்லேயே பேசுவோம். என்சிஇஆர்டியில் ஒரு வினா என்ன சார்னா என்சிஇஆர்டி எப்பொழுது தோற்றுவிக்கப்பட்டது, ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று. அதற்கடுத்து என்சிஇஆர்டியின் விரிவாக்கம் National Council of Educational Research and Training. இப்போ மார்னிங் டெஸ்ட் மார்னிங் டிஆர்பி நடந்தது இல்லை, இப்போல்லாம் நமக்கு ஓஎம்ஆர் பிரச்சனையே இல்லை, ஒரே டைப் தான். அப்போல்லாம் செஷன் வைஸ் நடத்துனாங்கல்ல. அப்போ மார்னிங்கில் என்ன கொஷின் இருந்திருக்கலாம் சார்னா என்சிஆர்டியை எப்பொழுது உருவாக்கப்பட்டது, அதே ஆஃப்டர்நூன் செஷனில் என்சிஆர்டியின் விரிவாக்கம். இதில் எது கஷ்டம்னு நினச்சிருப்பாங்கன்னா இந்த ஆண்டுகள்லாம் மெமரைஸ் பண்ணுறது கஷ்டம்னு இருப்பாங்க பார்த்தீங்களா. அவங்களுக்கெல்லாம் மார்னிங்கில் இந்த கொஷின் வந்திருந்ததுன்னா அவங்க அந்த வினாத்தாளை கடினம் என்று நினைப்பார்கள். ஆனால் இவை இரண்டுமே கடினம் கிடையாது என்பதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா இது சர்ஃபேஷியல் கொஷின்ஸ் தான், it's not deepest question. இது மேலோட்டமான வினாத்தானே தவிர இது ரொம்ப ஆழ்ந்த சிந்தனையோடு வந்தது அல்ல.
அனைவருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த புரிதலோடு ஒவ்வொரு மாணவருக்கும் தேர்வின் ஒவ்வொரு பாதியையும் மதிப்பெண் எடுப்போம். இரண்டு பகுதிகளுக்கான தொடர் குணகத்தை கண்டறிந்து அதுக்கடுத்து கண்டுபிடிக்கிறோம். ஆனால் இதில் குறை ஒன்று இருக்குது சார். என்னென்னா இது பெரிய கேள்விகளுக்கு மட்டும் வேலை செய்யக்கூடியது, மல்டிபிள் சாய்ஸில் கொஞ்சம் கடினமாக இருக்குது. இப்போது அடுத்ததாக நம்ம நம்பகத்தன்மையில் ரெண்டு வடிவம் இருக்குன்னு சொன்னோம் சார். ஒன்று டெஸ்ட்டு ரீடெஸ்ட்டுன்னும், அனதர் ஒன் பேரலல் அப்படின்னு பார்த்தோம். அதனால் சோதனை மீள் சோதனை, டெஸ்ட்டு ரீடெஸ்ட்டு.